எல்லோருக்கும் வணக்கம். ஜிஎஸ்டி சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஜிஎஸ்டி சட்டம் நாளுக்கு நாள் மாற்றங்கள் என்ற வகையில் மாறிக்கொண்டே இருந்தாலும், ஜிஎஸ்டி போர்ட்டல் எந்த ஒரு முன்னறிவிப்புமின்றி இந்த மாதம் GSTR-1 filing செய்வதற்கு தடாலடியாக HSN கோடு மற்றும் B2B மற்றும் B2C, buyer to buyer மற்றும் பையர் டு கன்சியூமர் ஆகியோருக்கு வழங்கப்படுகின்ற sales bill number, documentation number கேட்பதால், அதன் காரணமாக இந்த மாதம் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் அதிக பிரச்சனைகளை, அதிக தொல்லைகளை சந்தித்துள்ளனர். அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஏராளம். ஆனால் நிதி அமைச்சகம் இதுவரை GSTR-3B return 2025 மே மாதத்திற்கு கால நீட்டிப்பு வழங்காதது ஏனென்று தெரியவில்லை. வருமான வரி தாக்கல் சட்டத்திற்கு ஒரு பார்வை மற்றும் ஜிஎஸ்டிக்கு ஒரு பார்வை என்று இருக்கக்கூடாது. ஏனென்றால் வருமான வரி தாக்கல் செய்வதற்கு தாமதமான காரணத்தினால் கால நீட்டிப்பு செய்து நிதியமைச்சகம் அறிவித்துள்ளது. 2024-25ஆம் ஆண்டிற்கு வரக்கூடிய 15 செப்டம்பர் 2025 கால நீட்டிப்பு வழங்கியுள்ளது. அதே போன்று ஜிஎஸ்டி சட்டத்திலும் தடலடியான மாற்றங்கள் மட்டுமே வருகிறது. ஏனென்றால் அதற்குரிய கால அவகாசம் வழங்க வேண்டும். ஏனென்றால் வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்களுக்கு தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகள் இதுவரை எந்த ஒரு குறைதீர்ப்பு கூட்டம், ஜிஎஸ்டி சட்டத்தில் உள்ள புது மாற்றங்கள், அதே போன்று ஜிஎஸ்டி போர்ட்டில் உள்ள அப்டேட்ஸ் ஆகியவை குறிப்பாக கடந்த 7 ஆண்டுகள் இந்த 11 மாதங்களில் டிசி அலுவலகங்கள் மற்றும் ஜேசி அலுவலகங்கள் இதுவரை எந்த ஒரு கூட்டம் நடத்தப்படவில்லை என்பது மிகுந்த வருத்தமான விஷயமாகும். இதே போன்று நிதி அமைச்சகம் பார்க்கக்கூடிய வருமான வரித்துறை புதிதாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆண்டுக்கான வருமான வரி தாக்கல் ஏற்படக்கூடிய படிவங்கள், சந்தேகங்கள் மற்றும் தாக்கல் வழிமுறைகளை மிகச் சிறப்பாக வழிகாட்டுதல் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள வருமான வரி அலுவலகங்களில் சிறப்பான கூட்டங்கள் நடத்துகிறார்கள். இதுபோன்று ஏன் ஜிஎஸ்டி மாநில அதிகாரிகள் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள டிசி அலுவலகங்கள், டெப்டி கமிஷனர் ஆபீசஸ், இணை ஆணையர் அலுவலகங்கள் மற்றும் துணை ஆணையர் அலுவலகங்கள், ஜாயிண்ட் கமிஷனர் ஆபீசஸ் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றில் இது போன்ற ஜிஎஸ்டி நடைமுறையில் உள்ள மாற்றங்கள், ஜிஎஸ்டி போர்ட்டலில் உள்ள மாற்றங்கள், ஜிஎஸ்டி நோட்டீசஸ் மற்றும் ஆர்டர்ஸ், அப்பீல் முறையீடு, மேல்முறையீடு செய்வதில் உள்ள சிக்கல்கள் மற்றும் மேல்முறையீடு செய்யும் முறை ஆகியவற்றை விளக்க பொதுக்கூட்டங்கள் வாயிலாக அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டியது ஜிஎஸ்டி அதிகாரியுடைய கடமையாகும். நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். கால நீட்டிப்பு அவசியம் வேண்டும்.